ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் எங்களுக்கு ஸ்னேஹா அவங்களோட ட்ரீம் ஸ்னேஹாலயா ஸ்னேஹாலயா சீட்ஸோட ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் இது மார்வலஸ் மார்கழி இந்த ஈவென்ட் நிறைய கர்நாட்டிக் மியூசிஷியன்ஸாக சிங்கர்ஸ் டான்சர்ஸ் எல்லாரும் ஸ்னேஹாலயா சாரீஸ் கட்டி எனக்கு ரேம் பாப்பிங் நடந்துக்காங்க வெரி ப்ரவுட் அண்ட் ஹாப்பி மூமெண்ட் ஃபார் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங்க்கு கண்டிப்பாக மார்லஸ் மார்கழி ஆர்கனைசர்ஸ் லட்சுமி மேம் சரஸ்வதி மேம் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி புடவைனாலே ரொம்ப என்ன சொல்லுது கர்நாடிக் சிங்கர்ஸ்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷன் வந்துட்டு சில்க் சாரீஸ் வந்து அவ்வளோ இன்னும் லைவாக வச்சுட்டு இருக்காங்க இதோட பெஸ்ட் வே எங்களோட சாரியை வந்து எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு எங்களோட பெஸ்ட் வே இருக்கவே முடியாது இன்னைக்கு இந்த ஈவினிங் வந்து எல்லாரும் அந்த எங்களோட சாரீஸு எங்களோட வேஷ்டிஸ் எல்லாம் போட்டு நடக்கிறது பார்க்கும்போது ரொம்பவே ப்ரவுடாக ஃபீல் ஆச்சு அண்ட் ஐ ஒன்ட்டு தேங்க் லக்ஷ்மி வேம் எஸ் சரஸ்வதி ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் கொலாபரேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல் ஈவினிங் எங்களுக்கு இருந்தது எதுங்க

பண்ணுவாங்கண்ணாங் கொஞ்ச நாள் இல்லை என்ன பார்த்தீங்கன்னா லாஸ்டா என்னோட வந்து பட்டாசு தான் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் கோட் பண்ணேன் ஸோ நல்ல படம் படம் கிடைச்சா கண்டிப்பாக நான் பண்ணுவேன் பட் இப்போதைக்கு ஸ்னேஹால பிஸியா இருக்கேன் தேங்க்யூ

இது ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட்டாக எனக்கு தோணுச்சு அவங்களாம் வந்து இந்த மாதிரி அழகாக இதான் சொன்ன சில்க் சாரீஸ் என்றாலே கர்நாடிக்கும் சில்க் சாரீஸும் கோஸ் ஹேண்ட் அண்ட் ஹேண்ட் சொல்கிற மாதிரி கொடுவியும் ரசிப்பாங்க ஸோ இந்த ஐடியா கொண்டு வந்தது ஐ திங்க் லக்ஷ்மி மேம் அண்ட் சரஸ்வதி மேம் தான் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது அது ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க இல்ல எங்களுக்கு சேர்ந்து நடிக்கிற ஐடியா கிடையாது

எத்தனை பாட்டி ஹிட் அது எவ்வளவு படங்கள் பாட்டுனால ஓடுது அதை எப்படி நம்ம குற சொல்ல முடியாது வேணாம் அதெல்லாம் யாருமே வந்து மோசமான படம் கொடுக்கணும் மோசமான இசை கொடுக்கணும்னு யாரும் அவங்களோட டைம் அண்ட் எஃபோர்ட் போடுறது இல்லை பிச்சருக்கு பிடிக்கல அது ஆடியன்ஸ் டிசைட் பண்றது அல்டிமேட்டா அவங்க தான் நம்மளோட அட்மிட்ஸ் அவங்க சொல்றது இருப்ப நம்ம ஏத்துக்கிட்டே ஆகணும் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு நம்ம சொல்றதுக்கு யாருமே கெட்ட படம் கொடுக்கணும் மோசமா மியூசிக் கொடுக்கணும்னு யாரும் வேலை செய்ய யூ